வாட்டி எடுத்த சாதி வேதனை. இத்தனை இருந்தும் புத்திய தீட்டி பொறுப்புடன் படிச்சான். வளவன் எட்டாம் வகுப்பு கல்விய அவன் அங்கனூரில் முடிச்சான். எட்டு மைல் தூரம் நடந்து வந்து திட்டக்குடியில படிச்சான். ஏராள தடைய கடந்து அவன் மேல்நில வகுப்ப முடிச்சான். விருதாச்சலம் கல்லூரியில் புதுமுக வகுப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு. படிக்கும் போது உதவி செய்ய யாருமே இல்ல. வளவன் பாமர புள்ள, வளவன் பாமர புள்ள. படிப்பு செலவு பூர்த்தி செய்ய பணங்காசு இல்ல, ஐயா பணங்காசு இல்ல. அதுக்காக வளவன் ஒன்னும் அழுது புலம்பவில்லை. அவன் அக்னியின்